தலைவர் வழக்கறிஞர் சக்திவேல் அவருடைய தலைமையில் புறம்போக்கு நிலங்களிலிருந்து வெளியேற்றப்படும் மக்களுக்கான புனர்வாழ்வு மற்றும் மறு குடியமர்வு கொள்கை அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட வேண்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் மக்கள் சந்திப்பு கூட்டத்தில் பங்கேற்றுள்ள தோழர்கள் மற்றும் இக்குடியிருப்பு பகுதியை சேர்ந்த கள்ளிக்குப்பம் முத்தமிழ் நகர் நகர் பகுதியில் வசித்த பகுதி மக்கள் அனைவருக்கும் நான் சார்ந்து பயணிக்கும் காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகள் சார்பாக வணக்கத்தையும் நன்றிகளையும் உரித்தாக்குகிறேன். இந்த சந்திப்பு கூட்டம் எதற்காக இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? கடந்த காலத்தில் கூட ஐயா வழக்கறிஞர் சக்திவேல் அவர்கள் ஆர்ப்பாட்டம் அங்கு கலெக்டர் அலுவலகத்தில் நடத்தினார்கள். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியிலேயே ஒரு சந்திப்பு கூட்டத்தை ஏற்படுத்தி எங்களை எல்லாம் வர வேண்டும் என்று அவர் அழைத்த சூழலில் நாம் மறுக்க முடியவில்லை. காரணம், மக்கள் பிரச்சனைகளுக்காக அவர் வழக்கு மன்றம் மட்டும் போதாது, அது மக்கள் மன்றத்திலேயும் கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக எங்களை போன்ற செயல்பாட்டாளர்களையும் இந்நிகழ்வில் பங்கு பெற வேண்டும் என்று அவர் அழைத்த சூழலில் நான் மறுக்க முடியவில்லை. தொடர்ந்து பல கட்ட பணிகளில் எனக்கு உறக்க குணம் இல்லை. இருந்தாலும் இது மக்கள் பிரச்சனை, அந்த மக்கள் பிரச்சனையை பொதுத்தளத்துக்கு கொண்டு போக வேண்டும் என்பதற்காக தன்னோட அரும்பெரும் பணிகளுக்கு மத்தியிலும் இது முன்னெடுக்கப்படும் தலைவர் சக்திவேல் அவர்களுடைய அந்த முன்னெடுப்பு போராட்டத்திற்கு நாம் தோழமையுடன் துணை நிற்க வேண்டும் என்பதற்காக இந்நிகழ்வில் நான் பங்கேற்றுள்ளேன். தொடர்ந்து நம் போன்ற சாமானிய மக்களை கடந்த ஆட்சியில் இருந்தாலும் சரி, இப்பொழுது இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, எந்தவித முன் அறிவிப்பும் ஒரு மாற்று ஏற்பாடும் செய்யாமல் அவர்களை உடனடியாக அப்புறப்படுத்தி நடு வீதியில் விட்டுவிடுகிறார்கள். நன்றாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு மக்கள் ஒரு பகுதியில் ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக குடியிருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பகுதி ஒரு நில ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டுள்ளது, இல்லது நீர்நிலைகளுக்கு உட்பட்டிருக்கிறது. ஆகவே அங்கு மக்கள் வசிக்க கூடாது. பாதுகாப்பு கருதி அவர்களை நாங்கள் வெளியேற்றுகிறோம் என்றால் அவர்களுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு செய்துவிட்ட பிறகு அவர்களை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும். அதுதான் ஒரு சிறப்பான ஒரு ஆட்சிக்கு ஒரு நல்லதொரு குடிமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இங்கு நான் பார்க்க முடியவில்லை. நான் எதற்காக உங்களுடைய பிரச்சனைகளுக்காக நான் இங்கு வர வேண்டும்? நான் இந்த பகுதி சார்ந்தவனா நீங்கள் எனக்கு உறவுக்காரர்களா, இல்லை நண்பர்களா, இல்லை சொந்தக்காரர்களா? எதுவுமே இல்லை. நான் ஏன் உங்கள் பிரச்சனைக்கு நான் இங்கு வர வேண்டும்? உங்களுடைய வலி, உங்களுடைய இழப்பு, உங்களுடைய துயரம், உங்களுடைய கஷ்டம் எனக்கு உணர முடிகிறது. அதுதான் உணரக்கூடிய மனிதத்தன்மை. அந்த மனிதத்தன்மை இருப்பதனால்தான் அது உங்களுடைய பிரச்சனையாக நான் பார்க்கவில்லை, அது என்னுடைய பிரச்சனையாக நான் உருவாக்கி கொண்டு உங்களுடைய அந்த இழப்புகளில் நான் தோள் கொடுப்பதற்காக இந்த நிகழ்வில் பங்கேற்று வந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நம்மை சார்ந்த பலவித இழப்புகளுக்கும் பலவித அநீதிகளுக்கும் உள்ளாகி கொண்டிருக்கும் நம்மை சார்ந்து இருக்கக்கூடிய பலவித சாமானிய மக்களுடைய பிரச்சனைகளுக்கு இங்கு எந்த விதத்திலும் யாரும் கண்டுகொள்வதில்லை. ஆகவேதான் நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகள் இங்கு நிறைவேற்றப்படாமல் பலவீனப்படுகிறது. கடந்த நாட்களில் கூட நம்ம சென்னை மாநகராட்சி அங்கு அங்கு பணியில் செய்து கொண்டிருந்த நம்முடைய துப்புரவு தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட பதினைந்து பதினாறு ஆண்டுகளாக அங்கு பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி ஒரு இரண்டாயிரத்திற்கு மேற்பட்ட தொழிலாளர்களை அவர்களை வெளியேற்றி விட்டார்கள். அவருடைய வாழ்வாதாரம் என்னாவது, அவருடைய பிள்ளைகளுடைய கல்வி என்னாவது, கொஞ்சம் கூட அவர்கள் சிந்திப்பதில்லை. இரவு பகல் என்று பார்க்காமல் கூட அந்த கார்பரேஷன் அலுவலக மாநகராட்சி அலுவலகத்துக்கு வெளியில் அந்த நடைபாதையிலேயே இரவு பகலுமாக இன்றையோட ஒன்பதாவது நாட்களாக அந்த போராட்டம் தொடர்கிறது. கடந்த கொரோனா காலகட்டத்திலே அவர்கள் உயிரை பணையம் வைத்து மக்களை பாதுகாக்க வேண்டும் என்று வீதியில் இறங்கி அவர்கள் பாடுபட்டார்கள். அப்பேற்பட்ட அந்த மக்களை எந்த விதத்திலும் நாம் வஞ்சிக்க கூடாது. ஆனால் இந்த அரசாங்கம் அவர்களை முன் அறிவிப்பு இல்லாமல் நீங்கள் வெளியேறுங்கள், நீங்கள் போய் தனியார் ஒப்பந்தத்தினுடைய நிறுவனத்தில் போய் வேலையில் சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று அவர்களை வெளியேற்றி விட்டார்கள். அந்த மக்கள் நம்மளுக்காக தானே வேலை பார்த்தார்கள். நாம் நோய் நொடியின்றி வாழ இருப்பதற்காக அவர்கள் ரோடு சாலைகளை சுத்தம் செய்து குப்பைகளை அள்ளி போட்டு நமக்குள்ள ஒரு சுகாதாரமாக வாழ வேண்டும் என்கிற வேலை செய்தார்கள். ஆனால் இந்த மக்கள் இன்றைக்கு நடுரோட்டிலே எங்களுக்கு வாழ்வாதாரம் போயிடுச்சு என்று ஒன்பது நாட்களாக இரவு பகலுமாக அந்த போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் எண்ணற்ற மக்கள் அங்கு போக வர இருக்கிறார்கள், அவர்களை கண்டு கொள்வதில்லை. நானும் இரவு முழுவதும் அந்த மக்களுடைய நிலைகள்லாம் பார்த்து அதன் பிறகு உங்களுக்கு எங்களுடைய ஆதரவு நிச்சயம் இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பல செயல்பாட்டு தளங்களுக்கு அந்த பிரச்சனையை எடுத்துரைத்து அவங்களுக்கு ஆதரவு கிடைக்கிறதுக்கான வேலைகளை தான் செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல் கடந்த காலத்தில் கடந்த வாரத்தில் தான் அந்த ஆணவ படுகொலை அது சம்பந்தமாக பிரச்சனைக்கு நீதி வேண்டும் என்பதற்காக இந்த இரண்டு பிரச்சனையை எடுத்துக் கொண்டிருக்கிற இந்த வேளையில் ஐயா அவர்களை அழைக்கும் பொழுது என்னால் மறுக்க முடியவில்லை. சரி, இந்த மக்களுடைய கோரிக்கைக்கு நாம் துணை நிற்க வேண்டும், அது பொதுத்தளத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்வில் நான் பங்கு பெற்றிருக்கிறேன். இது போல ஐயா சொன்னது போல் அனகாபுத்தூர், சர்மா நகர், நான் கூட அந்த பகுதிக்கு போயிருந்தேன். அந்த மக்களை முன்னறிவிப்பின்றி அவர்களுடைய குடியமர்வை இடிக்கப்பட்டு வெளியேற்றினார்கள். தற்பொழுது அவர்கள் ரொம்ப தொலை தூர தொலை தூரமுள்ள இடங்களுக்கு வந்து ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் அவர்கள் குடியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். சிலருக்கு வந்து ஒரு சென்ட் அளவுள்ள இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது பலவித போராட்டங்களுக்கு அடிப்படையில் தான் கிடைக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் கொடுக்கப்பட்ட அந்த அடுக்குமாடி குடியிருப்பு வீடு என்பது மிகவும் வந்து ஒரு பலவீனமான ஒரு நிலையில் இருக்கிறது. ஒரு ஸ்பூனை வைத்து தட்டினால் அது அப்படியே வந்து அந்த செவத்தில் உள்ளதெல்லாம் விழுகிறது. அது எப்படி இருக்கும்? அது அவங்க அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய போக்குவரத்து வசதி இல்லை, அவர்களுக்கு வேலைவாய்ப்பு சரியான சூழல் இல்லை, அந்த பிள்ளைகளுக்கு ஒரு சரியான ஒரு கல்வி பயிலக்கூடிய ஒரு கட்டமைப்பு கிடையாது. அப்ப எப்படி இருக்கும் அவருடைய வாழ்வாதாரம்? ஆகவே ஒரு மக்களை நீங்கள் அப்புறப்படுத்துவீர்கள் என்றால் அவர்கள் குடியமர்த்த குடியில் இருந்த அந்த பகுதியிலிருந்து அவர்களுக்கு மாற்று இடம், அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐந்து கிலோமீட்டர் சுற்றளவுக்குள் அவர்களுக்கு வந்து ஒரு குடியிருப்பு வசதி ஏற்படுத்தி தாருங்கள். அது அவர்களுக்கு வந்து அவர்கள் வேலைக்கு செல்வதற்கோ, அவர்கள் பிள்ளைகள் வந்து பள்ளிக்கூடங்களுக்கோ கல்லூரிகளுக்கு செல்வதற்காகவோ, அவர்கள் வாழ்வாதாரத்தை நிலைநிறுத்திக் கொள்வதற்காகவோ அது சரியாக இருக்கும் என்பதற்கு காலங்காலமாக இந்த அரசாங்கத்துக்கு நாம் எடுத்துரைத்துக் கொண்டுதான் இருக்கிறோம். ஒன்றை இடிப்பதோ ஒன்றை உடைப்பதோ எளிது, ஆனால் அதை கட்டுவது என்பது மிகப்பெரிய கடினம். சிறுக சிறுக குருவி செத்தது போல் சேர்த்து அவர்கள் ஐம்பது அறுபது ஆண்டு காலமாக ஒரு வீடு கட்டி அந்த வீட்டில் நாம் கனவு இல்லமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த குடும்பத்தை நடு ரோட்டில் விட்டால் அவர்களுடைய வாழ்வாதாரம் எப்படி மீட்கப்படும்? நம் வாழும் உள் நாட்டிலேயே வந்து இன்று அகதிகளாக இந்த மக்கள் வீதியில் இருக்கிறார்கள், புலம்புகிறார்கள். இங்கு ஒரு ஆண்மகன் எவ்வளவு வேதனை இருந்திருந்தால் கண்ணீர் அவர்கள் கண்ணீர் வடிக்கக்கூடிய அந்த ஒரு சூழலில் நான் தொடர்ந்து அவர் வந்து பேசிக்கொண்டு போயிருப்பார். அவருடைய வலி ஒவ்வொரு நாளும் அவருக்குள் உறுத்தி கொண்டிருக்கும். ஆகவே அவர் வேதனையை வந்து சொல்ல முடியாமல் எங்களுக்கு ஒரு வீடு குடியிருக்க இருந்தால் எங்க பொண்டாட்டி பிள்ளைக்கு ஒரு பாத்திரம் கல்வியாக நாங்கள் பிழைத்துக் கொள்வோம் என்று அவருடைய வேதனையை இங்கு பதிவு செய்து கொண்டார். ஆனால் இது இந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா? இந்த ஆட்சியாளர்களுக்கு தெரியாதா? ஏன் நம் மக்களை வஞ்சிக்க வேண்டும்? ஏன் இப்படி புறந்தள்ள வேண்டும்? இது காலங்காலமாக இந்த சாமானிய மக்களுக்கு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே மக்களே, இதுக்காக நாம் சோர்ந்து போய்விடக் கூடாது. இது போன்ற பலவித அநீதிகளும் பலவித பலவித இழப்புகளும் பல பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் அவர்களை வீடை அகற்றப்பட்டு குடியமர்த்தப்படாமல் நடு வீதியில விட்டுள்ளார்கள். அது மட்டும் இல்லாமல் தொலை தூரங்களுக்கு அவர்களை வந்து குடியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். கண்ணகி நகர், செம்மஞ்சேரி, பெரும்பாக்கம் போன்ற இடங்களில் அந்த அவர்கள் இன்று வரை அவர்கள் மறுவாழ்வில் சீரமைக்கப்படவில்லை. அவர்களுக்கு தொழிலுக்கு வந்து இன்னும் நகர்ப்புறத்துக்கு தான் வர வேண்டி இருக்கிறது. அவர்கள் தூரம் இங்க வந்து எப்படி அவர்கள் வேலை செய்ய முடியும்? அவர்கள் பிள்ளைகள் எப்படி இங்கே வந்து படித்து போக முடியும்? இன்னும் அவர்கள் வந்து நெருக்கடியான ஒரு வாழ்க்கையை தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இங்கு உங்களுக்கு ஒரு அறுபத்தி ஆறு குடும்பம், இந்த அறுபத்தி ஆறு குடும்பத்தை வந்து அவர்கள் வந்து சாதாரணமாக நசுக்கி விடுவார்கள். ஆகவே நாம் இது போன்ற எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ பல பகுதியில் அவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பொதுவெளியில் ஒரு பெரும் ஒரு போராட்டத்தை நாம் முன்னெடுக்க வேண்டும்.
அந்த பெரும் திரள் போராட்டத்தில் பலவித அமைப்புகளும் பலவித இயக்கங்களும் அவர்களுடைய ஆதரவை நாம் ஒன்று திரட்ட வேண்டும். அது மக்களின் போராட்டமாக மாற வேண்டும். இவ்வளவு காலமாக நாங்கள் வீடு இல்லாமல் நடு ரோட்டிலேயும் வீதியிலேயும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு என்ன நீதி? ஒன்று எங்களை வீடை கொடு, இல்லை எங்களுக்கு ஒரு முடிவை கட்டு அப்படிங்கிற விதத்தில் நம்முடைய போராட்டம் இருக்கணும். அப்படி ஒரு வலுவான போராட்டத்தை முன்னெடுக்கும் பட்சத்தில் நமக்கான நீதியை நாம் வெல்ல முடியும். அதை நோக்கி நம்முடைய முன்னெடுப்பு பணிகளை நாம் செய்ய முன்வர வேண்டும். ஆகவே ஐயா வழக்கறிஞர் சக்திவேல் அவர்கள் வழக்கு மன்றம் மட்டுமல்லாமல் அது மக்கள் வெளியிலும் இந்த போராட்டத்தை வலுப்பெற செய்ய வேண்டும் என்பதற்காக அவர் சார்ந்திருக்கக்கூடிய தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் சார்பாக முன்னெடுக்கப்படக்கூடிய இந்த மக்கள் நலன் சார்ந்திருக்கக்கூடிய போராட்டங்களுக்கு நான் சார்ந்து பயணிக்கும் காந்தியவாதி சசி பெருமாள் ஆதரவு மது ஒழிப்பு போராளிகளுடைய ஆதரவையும் மற்றும் தோழமை இயக்கங்களுடைய ஆதரவும் கிடைக்கும் வகையில் நான் உங்களுக்கு பேர் ஒத்துழைப்பு பேர் ஆதரவும் தருவேன் என கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மிக்க நன்றிகள்.